என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்கள், தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. எரேமியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் இந்த ஜனத்தின் மேல் இந்த பெரிய தீங்கையெல்லாம் வரப்பண்ணினது போல அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இவ்விதமாக அவர் சொல்கிறார். அவர்களை குறித்து அவர்கள் மீது நான் தீங்கை வரப்பண்ணினது போலவே அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையும் அவர்கள் மீது நான் வரப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவாதி தேவன் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலையிலும் உடைய தொழில் வியாபாரத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன எல்லா நன்மைகளும் உங்கள் மீது வரப்பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் மீது அவர் வரப்பண்ணுவார். தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் உங்கள் மீது வரப்பண்ணுவார். இந்த புதிய மாதத்திலும் தேவாதி தேவன் இந்த இரண்டாவது மாதத்தில் இந்த நாளிலும் கூட தேவன் உங்களை குறித்து சொன்ன வாக்குத்தத்தமான வார்த்தைகள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் உங்கள் மீது வரப்பண்ணுவார். சோர்ந்து போகாதிருங்கள். எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். காரியம் இன்னும் இப்படியே தடையாக நிற்கிறதே. ஜெபித்து சோர்ந்து போய்விட்டீர்களா? காரியம் எனக்கு நடக்கவில்லை என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? தேவைகளோடு கொண்டிருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதிருங்கள். தேவாதி தேவன் உங்களை குறித்து சொன்ன எல்லா நன்மைகளும் உங்கள் மீது வர பண்ணுவார். உங்களுக்கு தேவையானதை அவர் கொடுப்பார். உங்களை திருப்திப்படுத்துவார். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மையை அவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா?
பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவாதி தேவன் நினைத்தருள வேண்டுமா நான் செபிக்கிறேன். அப்பா, தேவைகளோடு கஷ்டத்தோடு கூட யார் யார் ஆண்டவரை வேதனையோடு கூட இருக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நினைத்தருளும் சுவாமி. இந்த காலை வேளையில் நினைத்தருளும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நினைத்தருளும். அவர்கள் மீது வரப்பண்ண வேண்டிய நன்மை நீர் அவர்கள் மீது வரப்பண்ணும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மை அவர்களுக்கு கொடுத்தருளும். ஏக்கத்தோடு கூட காத்திருக்கிறார்கள். தேவாதி தேவன் அவருடைய காத்திருப்பதற்கு ஏற்ற பலனை அவர்களுக்கு கொடுத்தருளும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மையை கர்த்தர் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், வேலையில், தொழில், வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை தேவன் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக உமக்கு கோடா கோடி நன்றி சுவாமி, கோடா கோடி நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்கிற இந்த ஜெபத்தை கேட்பதற்காக ஸ்தோத்திரம். அவர்களுக்கு நன்மை நீர் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அவருடைய வேலை, வியாபாரம், ஊழியம், பிள்ளைகளுக்கான காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நீர் பொறுப்பெடுத்து நன்மையே நீர் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்கள் மீது நன்மையை வரப்பண்ணி நீங்கள் கேட்டுக்கொண்டதை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.